ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் prawns curry எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த prawns recipe already நான் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து என்னோடய அம்மா பண்ண ஒரு prawns curry, வாங்க எப்படி பண்ணியிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன் கேஜி ப்ரான்ஸ், ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு சின்ன சைஸ் இஞ்சி, கால் மூடி தேங்காய். இந்த பூண்டும் இஞ்சியும் தேங்காவும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். தேவைக்கேற்ப உப்பு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய். இதுக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். மூணு டீஸ்பூன் கொரியாண்டர் பவுடர், ரெண்டு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், கொஞ்சமாக புளி தண்ணி, ஒரு அரை கப்பு நார்மல் வாட்டர். ஸோ இந்த prawns curry எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன அந்த பூண்டும் இஞ்சியும் தேங்காவும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இப்போ பேன் ஹீட் ஆனதும் நம்மளோட இந்த நல்லெண்ணெய் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொட்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணதும் நம்ம கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ பாருங்கள், லைட்டாக ஒரு கோல்டன் கலர் மாதிரி ஆயிருக்கு. இப்போ நம்ம இந்த ப்ரான்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரான்ஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் சுத்தமாக தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டு விட்ட பிறகு இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு அரை கப்பு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் கொதிக்குதில்ல, இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சம் மசாலா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிக்குது. இந்த ப்ரான்ஸ் கொஞ்சம் சீக்கிரமாகவே குக் ஆகிடும். நம்மளோட ப்ரான்ஸ் சூப்பராக குக் ஆகிருக்கு. நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் வச்சேன், அதுக்குள்ளாடியே நம்ம குக் ப்ரான்ஸ் ரெடி ஆகிருக்கு. ஸோ இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கொதிக்கிற டைமில் நம்ம மசாலா, ரெட் சில்லி பவுடர், அதுக்கப்புறமா நம்ம கொரியாண்டர் பவுடர் ரெண்டுமா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் இந்த கன்சிஸ்டன்சிலே இருக்கிறது எடுக்கிறதுனால நாங்கள் இதுக்கு மேலே தண்ணி ஆட் பண்ணலை. ஸோ இப்போ நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி, இதில் ஒரு ஒரு மூணு டீஸ்பூன் தான் புளி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரணும். இப்போ நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிக்கணும். கொதித்த பிறகு நம்ம வந்து ஒரு லிட்டை வச்சு கவர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளோட prawn curry ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நம்மளோட prawn curry சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இப்போ இதை நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.